சொல்லுமா.
சார், என்னோட நேம் நிகிதா ஸ்ரீ. நான் பிசியோதெரபி படிக்கிறேன் சார்.
பிசியோதெரபி கண்டிப்பா தேவை. எங்களை மாதிரி ஆட்களுக்கு கண்டிப்பா 109 தையல் எங்களை மாதிரி ஆட்களுக்கு கண்டிப்பா தேவை. தயவுசெய்து சீக்கிரம் முடிச்சுட்டு படிச்சு முடிச்சு வந்துருமா, உனக்கு வேலை காத்துட்டு இருக்கு.
சார், நீங்கள் வந்து எனக்கு நீங்கள் நடித்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச படமே தீராத விளையாட்டு பிள்ளை சார். அதில் நீங்கள் அந்த ரொமான்ஸ் இருக்கு பாருங்க, ஐயோ ஐயோ, சார், எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார் அந்த உங்கள் ரொமான்ஸை. இன்னும் அது விளையாட்டுத்தனமாகவே இருந்தீங்க சார் அந்த ஃபிலிமில். லவ்வை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்ல, அது என்னோட ஆட்டோபயோகிராஃபிமா, அதனால தான் அது நடிப்பு இல்லை, அது இயல்பா வந்ததுதான்.
ஆட்டோபயோகிராஃபியா உங்க தீராத விளையாட்டு பிள்ளை?
இல்ல, அதுல ஏங்க நானே சொல்றேன், நீங்களே வந்து அந்த படத்துல வர டைலாக் பாதி பேர் நீங்க பேசியிருப்பீங்க. கருப்பான பசங்களுக்கு பொண்ணுங்க கிடைக்காது எவன்டா சொன்னது? இது வந்து சாதாரண நான் காலேஜ்லயே நான் வந்து பல பேர்கிட்ட சொல்லி, சேட்டு பசங்க பல பேர் இருப்பாங்க, பிஏ எக்கனாமிக்ஸ் படிக்கிற பசங்க, நாங்களாம் பிகாம் பசங்க, விஸ்காம் பசங்க. ஆனா இவங்க மட்டும் ஆடி கார்ல வருவாங்க, கலக்குவாங்க. நாங்களாம் வந்து அப்போ வந்து ஏன் மகேஷ் மினிஸ்டர் ஆஃப் எஜுகேஷன் நம்ம திருச்சி தான். நானும் மகேஷ் வேற பிஷப் ஹீபர் காலேஜ் தான். ஆனா இங்க லயோலா காலேஜ்ல தான் சுத்துவாப்ல எங்களோட உதயோட எல்லாரோடையும். நாங்களாம் பார்ப்போம், என்னடா இது இவங்க மட்டும் வந்து பயங்கரமா கலக்கிட்டு போயிட்டே இருக்காங்கன்னு. இதே டைலாக் தான் சொன்னேன், மச்சி கருப்பான பசங்க பொண்ணுங்க கிடைக்காது யாரா சொன்னது? அதுதான் வந்து படத்துல வந்தது.
அதான் சார் மாசு. அடுத்த கொஸ்டின்.
ஹாய்மா, ஹாய் ஹாய்மா.
ஹாய் சார், என் பேர் கிருத்திகா மணிவண்ணன். நான் பிசியோதெரபி தேர்ட் இயர் படிக்கிறேன்.
இன்னொரு பிசியோதெரபிஸ்ட். ஓகே ரைட்.
சார், உங்க மூவி ப்ரமோஷன்ஸ்க்கு நீங்க தியேட்டரை விட அதிகமாக காலேஜ்க்கு தான் வந்திருக்கீங்க. ஸோ உங்க காலேஜ் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி, உங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் பத்தி, இல்லை நீங்க உங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோட இன்னும் டச்ல இருக்கீங்களா, அதை பத்தி ஷேர் பண்ணுங்க சார்.
சி, ஒரு விஷயம் நான் சொல்றேன் உங்களுக்கு. சக்சஸ் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு வாழ்க்கையில. ஆனா அதை விட ஃபெயிலியர் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு வாழ்க்கையில. அந்த ஃபெயிலியர் வந்து அந்த நேரத்துல வர்றதுக்கான ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து காலேஜ்ல தான் தொடங்கும். ரொம்ப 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 அவசரப்படுறவங்க பண்றவங்க ஸ்கூல்லேயே தொடங்கிடும். லவ் ஃபெயிலியர் சொல்றேன். அந்த லவ் ஃபெயிலியர் வந்து காலேஜ்ல எனக்கு கிடைக்க அந்த ஒரு லெசன் வந்து டெக்ஸ்ட் புக்லலாம் நம்ம படிக்க முடியாது. அது சில விஷயங்கள் கற்றுக் கொடுக்கும் வாழ்க்கையில. அதுதான் ஸோ காலேஜ் லைஃப் வந்து அதுதான் சொல்றேன். ஒவ்வொரு நாள் போக போக நிறைய விஷயங்களை வந்து இந்த மாதிரி மேடை வச்சு இப்போ என்னை போல வந்து சூர்யா வந்து அண்ணனோட நண்பர், அவரை வந்து சீஃப் கெஸ்ட்டை கொண்டு வர பொறுப்பு எனக்கு கொடுத்தாங்க. அவரை வர வைக்கிறது, அவரை உட்கார வைக்கிறது, அவர் இந்த மாதிரி வந்து எந்த ஒரு சர்ச்சையும் இல்லாமல் அவரை கொண்டு போகிறது, ப்ளஸ் உங்கள் எல்லாரையும் உங்களை மாதிரி எங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து சந்தோஷப்படுத்துறது. ஏன்னா சாதாரண நாள் இல்லை காலேஜ், ஏன்னா எப்போவுமே புக்ஸோட இருப்போம். இந்த 3 நாட்கள் வந்து நம்ம ஜாலியாக இருப்போன்றது இது நடத்துறதே பெரிய விஷயம்.
Just annual is focus my words, Vishal.
Hats off to the cultural secretary and team.
Okay, I understand.
Hello sir, என் பேர் உங்ககிட்ட எந்த 3 ஆன்சர்ஸ் வேணும் சார்.
ஆமா,
இருக்கிற ஹீரோயின் சினி ஃபீல்டுல நீங்க டேட் பண்ண ஆசைப்பட்டவங்க,
டேட் பண்ண ஆசைப்பட்டேன்.
டேட் பண்ண ஆசைப்படுறவங்க, பேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறவங்க, மேரேஜ் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறவங்க.
சார், டேட் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க, கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. இதுதான் நீங்க சொல்லணும் சார்.
இல்லை இல்லை, அதான் சொல்றேன், என்ன பொண்ணுடா அவ அப்படின்னு நிறைய பேர். ஏன்னா டேட் பண்ணா வந்து டேட்டிங்கோட முடியக்கூடாது. அது வந்து மேரேஜ்ல போய் முடியணும். அந்த மாதிரி வந்து என்னோட வாழ்க்கையில வந்து நான் நடித்த ஹீரோயின்ஸ் எல்லாருமே வந்து பெரும்பாலும் வந்து நடிகர்களை விட நடிகைகள் தான் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. ஸோ யாருமே நான் ரொம்ப ஆசைப்பட்டது வந்து ஆர்யா கூட வந்து கல்யாணம் ஆகுமா இல்லையான்றது தான் நான் ரொம்ப யோசிச்சு ஆசைப்பட்டது. ஏன்னா கல்யாணம் எப்போ ஆகும் இருந்திருக்கு, அவ்வளோதான். ஹீரோயின்ஸ்ல வந்து நான் எல்லாரையும் சைட் அடிப்பேன், அது தப்பே கிடையாதுங்க. அதெல்லாம் ஏன் இதெல்லாம் ஏங்க அதெல்லாம் நான் வந்து இல்லை, நான்லாம் வந்து ஹீரோயின்ஸ் எல்லாம் சைட் அடிக்கல, நான் பாட்டு என் வேலை உண்டு. நம்மளும் வந்து கடவுள் படைச்ச ஒரு அழகான பெண்மணி வந்து சைட் அடிக்கிறதுல என்னங்க தப்பு இருக்கு? அவ்வளோதான், ஆரோக்கியமான சைட் அடிக்கிறது அவ்வளோதான். அதை தாண்டி போகிறது கிடையாது. பட் அந்த மாதிரி வந்து யாருமே வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும் இல்லை.
என்ன சார் இவ்வளோ டிப்ளமேட்டிக்கா ஒரு ஆன்சரை சொல்லி எங்க ஹார்ட்டை பிரேக் பண்ண வச்சிட்டீங்க. Anyway, we'll move on to the next question. Next question கொடுத்துருங்க. தேங்க்யூமா.
Hello sir, நான் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறேன், third year triple engineering. And எனக்கு உங்கள்கிட்ட என்ன கொஸ்டின்னா வந்து இப்போ நிறைய நிறையா யங்ஸ்டர்ஸ் வந்து படம் எடுத்துட்டு வெயிட் பண்ணுறாங்க, படம் எடுக்கணும்னு வெயிட் பண்ணுறாங்க, இப்போ ஸ்க்ரீனில் வரணும்னு வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு நீங்கள் கொடுக்குற அட்வைஸ் என்ன?
பொறுமை, பொறுமையா இருங்க. தயவு செஞ்சு வந்து இந்த வெள்ளிக்கிழமை வருது, யாரும் தமிழ்நாட்டில் வந்து காத்துட்டு இல்லை, ஐயோ இந்த வெள்ளிக்கிழமை இந்த படம் வரல அப்படின்லாம் இல்லை. தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா வந்து அலசி பார்த்து கரெக்டாக வந்து மக்கள் கொண்டு போய் சேர்க்கிற கண்டென்ட் வந்து இப்போ எல்லாரோட மைண்ட் செட்டு எல்லாரும் வந்து அப்கிரேட் பண்ணிட்டாங்க. கோவிடுக்கு அப்புறம் எல்லா மொழிகளோட படங்கள், எல்லா நாடுகளோட படங்கள் பார்த்துருக்காங்க. So we can't cheat them so easily. So நான் சொல்ல விரும்புறது வந்து அது கான்ட்ரவர்ஷியலாக போய் இருந்தாலும் நான் சொல்றேன், தயவு செஞ்சு பொறுமையா வந்து யோசிச்சு அது கரெக்டா கரை சேர்க்கிற வரைக்கும் யோசிச்சு பண்ணுங்க. அவசரப்பட்டு இறங்கிடாதீங்க, கோதால இறங்கிடாதீங்க, வருத்தப்படாதீங்க. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமைக்கு அப்புறம் வருத்தப்படுறது வேஸ்ட்டு. நீங்க என்னைக்கு தேங்காய் உடைக்கிறீங்களோ அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு யோசிங்க, நான் இந்த படம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக அமையுமா இல்லையான்னு. ஸோ பொறுமை தான் முக்கியம். Thank you.
Thank you sir. பொறுமை பொறுமை. அடுத்த question, final question.
Hello brother.
Sir நம்மள படிக்கிறேன். இப்போ வந்து கருத்து இருப்பீங்க.
Hi sir.
இப்போ பார்த்தோன்னா ஒரு கருத்து ஏதாச்சும் உங்களுக்கு டக்கு
கருத்தா? கருத்தெல்லாம் நான் இன்னைக்கு
ஏதாச்சும் பாட்டா ஏதாச்சும் ஒரு கருத்து.
கருத்தா அதான் சார் பாடலாவே வச்சிருக்காரு. உயிரே என் உயிரே எங்க இருந்தாய் இத்தனை நாள் இத்தனை நாள் எங்க இருந்தாய் தான் நான் ஹலோ. ஏங்க நான் நீங்க வேற சும்மா இருங்க.
Thank you பா, thank you so much sir. அடுத்தது எல்லாருமே உங்க கூட சேர்ந்து போட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
யா யா டெஃபினெட்லி.
So dance team, Q&A team please வந்துருங்க. டக்குனு வந்து இந்த போட்டோ செஷனை முடிச்சிடலாம். SRM April 26ஆம் தேதி rathanm படத்தை ஜி ஸ்டுடியோஸ் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் ஃபிலிம்ஸ் பிரசன்ட் பண்ற டிரெக்டர்ஸ் hari சாரோட, விஷால் சாரோட, ஜிஎஸ்பி சாரோட மியூசிக்ல rathanm படத்தை ஏப்ரல் 26ஆம் தேதி ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட பெரிய திரையில சில்வர் ஸ்கிரீன்ல பார்க்கணும். Hari sir.